Hi family, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு unboxing வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன வீடியோன்னு சொல்லி கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெக்கத்லானில் ஆல்ரெடி நான் வந்து ஒரு magic ஸ்கூட்டி வந்து உங்களுக்கு ட்ரைவ் பண்ணி வீடியோ போட்டிருப்பேன். அது வந்து எனக்கும் என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அமேசானில் பார்த்து வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி மார்னிங் தான் வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு. சரி ஓகே, அதை வந்து ஓப்பன் unboxing வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ நான் வந்து அதை ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா டெக்கத்லான்லேயும் அவைலபிள் இருந்துச்சு. ஆனால் வந்து அதில் வந்து டென் தௌசண்ட் அபவ் தான் இருந்துச்சு. இதில் வந்து நிறைய வேரியண்ட், நிறைய கேட்டகிரி இருக்குது. நான் ஆர்டர் பண்ணது வந்து பேசிக் தான். ஸோ வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. இது பாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மெட்டல் பாடி தான். வீல் பார்த்திங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு வந்து ரொட்டேட் ஆகும் உங்களுக்கு. இது ஈஸி டு அசம்பிள் தான். ஸோ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போயிருந்தாங்க. சரின்னு வந்து நானே வந்து பார்த்து உங்களுக்கு அமேசான்லேயே வந்து வீடியோ வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நானே வந்து ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணிட்டேன். அங்கே வந்து உங்களுக்கு ஒரு புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை புல்லப் பண்ணிங்கன்னா இது வந்து ஹேண்ட்பேர் வந்து ஸ்ட்ரெயிட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு போல்டு கொடுத்துருக்காங்க. அந்த போல்ட்டை வந்து நீங்கள் மேலே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ஹேண்டில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து புஷ் பண்ணால் புல் பண்ணிங்கன்னா அது உள்ளே போயிடும். இது வந்து உங்களுக்கு ஹைட்டு வந்து ஃபோல் நாலு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைட் வந்து நீங்கள் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். நான் என் ஹைட்டுக்கும் ஓட்டிக்கலாம், என் பையன் ஹைட்டு, என் செகண்ட் சன்னுமே வந்து இதை ட்ரைவ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து இந்த இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இது வெ விலை பார்த்தீங்கன்னா வந்து வர்த்து தான் சொல்லுவேன். இது விலை என்னங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. நான் உங்களுக்கு வந்து பயோவில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இதில் வந்து ஸ்டாண்டு கூட அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து ஸ்டாண்ட் போட்டு நீங்கள் ஓரமாக நிற்க வச்சுக்கலாம். ஈஸியாக வந்து வீட்டில் வந்து கம்ஃபர்ட்டாக ஒரு ஓரமாக நிறுத்திக்கலாம். ஸோ வந்து இது ரொம்ப வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். டாட்டா.